சேலத்தில் கோயில் திருவிழாவில் நடந்த எருதாட்டத்தில் மாடு முட்டி காவலர் ஒருவர் காயமடைந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. salem கொண்டலாம்பட்டி அருகே புத்தூர் அக்ரகாரம் பகுதியிலுள்ள முனியப்பன் கோயிலில் கடந்த ஒரு வாரமாக பண்டிகை நடந்து வருகிறது. பண்டிகையின் முக்கிய நிகழ்ச்சியான எருதாட்டம் இன்று அப்பகுதியிலுள்ள மாரியம்மன் கோயில் திடலில் நடைபெற்றது. இந்த எருதாட்டத்தில் கொண்டலாம்பட்டி, இளம்பிள்ளை, இடங்கணசாலை, வேம்படிதாளம், இரும்பாலை, கொங்கணாபுரம் மற்றும் எடப்பாடி உள்பட மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து சுமார் எழுபதுக்கும் மேற்பட்ட காளைகள் ஒன்றன் பின் ஒன்றாக களம் இறக்கப்பட்டது. அப்போது மாடுகள் முன்பு துணியால் செய்த பொம்மைகளை காண்பித்து இளைஞர்கள் விளையாட்டு காட்டினர். இதனால் ஆத்திரமடைந்த மாடுகள் முட்டியதில் சிலர் காயமும் அடைந்தனர். இந்த எருதாட்டத்தை காண சுற்றுவட்டார கிராமங்களில் இருந்து ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் அப்பகுதியில் ஒன்று திரண்டு எருதாட்டத்தை ஆர்வத்துடன் கண்டு ரசித்தனர். உதவி காவல் ஆணையாளர் முரளி தலைமையில் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். சுமார் மூன்று மணி நேரத்திற்கு மேலாக உற்சாகமாக எருதாட்டம் களை கட்டி வந்தபோது திடீரென பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த காவலர் கதிரவன் என்பவரை மாடு ஒன்று முட்டி தூக்கி வீசியது. இதில் அவருக்கு வயிற்று பகுதியில் பலத்த காயம் ஏற்பட்டது. உடனடியாக சக போலீசார் அவரை மீட்டு அங்கிருந்த மருத்துவ குழுவினரிடம் அழைத்துச் சென்றனர். அங்கு அவருக்கு முதலுதவி சிகிச்சை அளிக்கப்பட்டு உடனடியாக ஆம்புலன்ஸ் மூலம் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு நிலவியது.